Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி உங்கள் balachandran ias அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
சார், இப்போ என்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, laddu ஒரு புனிதமான உணவு, thirupathi யை பொறுத்தவரையும் அது ஒரு பிரசாதம். அதில் மாட்டு கொழுப்பை கலந்து அதை தீட்டுப்படுத்தி விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு அரசியல் விமர்சனத்தை சந்திரபாபு நாயுடு முன் வச்சாரு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இது இங்கு உள்ள பாஜகவினரும் அதை விமர்சிக்க ஆரம்பித்தாங்க. பவன் கல்யாண் அவர்கள் வந்து படியெல்லாம் கழுவுகிறாரு, விரதம் எடுக்கிறார், ஏனென்றால் நாம் சுத்தப்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் மாட்டு கோமியத்தை புனித தீர்த்தமாக தெளித்து நாங்கள் கோவிலை புனிதப்படுத்துகிறோங்கிற மாதிரியான தொடர்ச்சியாக செயல்பாடுகள் வருது. இந்த நிலையில் laddu குறித்து நாட்டில் நடைபெறுகிற நிகழ்வுகளை எப்போதும் ஒரு சட்டைரிங் டோனில் பண்ணுகின்ற ஒரு பொழுதுபோக்கு சேனல் parithapangal, கோபி சுதாகர்னு தமிழ்நாட்டில் அவங்க நல்ல பிரபலம் தான். அவங்க laddu பரிதாபங்கள்னு ஒன்று போட்டாங்க. உடனே அந்த வீடியோவை நீக்கணும்னு வலதுசாரிகளிடமிருந்து அழுத்தம் வந்து அந்த வீடியோவையே அவங்க நீக்கிட்டாங்க. ஆனால் பலர் அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, அது வேற விஷயம். இந்த நிலையில் ஆந்திரா டிஜிபி, ஆந்திர மாநில டிஜிபிட்ட போய் தமிழ்நாடு பாஜக கம்ப்ளைண்ட் கொடுத்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு புகார் கொடுத்துருக்குறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது அவ்வளோ பெரிய குற்றமா? அப்படி என்ன செஞ்சுட்டாங்க? இது ஆந்திராவில் போய் கொடுத்து அவங்கள இது பண்ணுற அளவுக்கு இது அரசியல் செய்வதற்கு என்ன இருக்குன்னு பார்க்குறீங்க?
அரசியலாக்குறாங்க. அதாவது கோயிலுக்குன்னு சொல்லி பிரசாதம் இப்படித்தான் இருக்கணும்னு அவங்க விதிப்படி இருந்தா அப்படித்தான் கொடுக்கணும். அதுல மாட்டு கொழுப்பு, அது எந்த கொழுப்பு இருந்திருந்தாலுமே, நான் வெஜிடேரியன் கொழுப்பு இருந்திருந்தா அது தவறு. இப்ப இந்த கோயிலுக்கான பிரசாதத்தை வாங்குற, அதுக்கான நெய்யை வாங்குற அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? ஆந்திர அரசு கிட்டயா, தேவஸ்தானம் கிட்டயா? இப்ப தேவஸ்தானம் கிட்ட இருக்குன்னா அதை வந்து சரியானபடி சுத்திகரிக்கப்பட்டது வந்திருக்கான்னு சொல்லி பார்க்க வேண்டிய பொறுப்பு அவங்க. இது எங்கேயோ தப்பு நடந்திருக்கு, யாரும் வேணுமே இதை செய்யல, ஆனா தப்பு நடந்திருக்கு, it's a fact. இப்ப அப்ப தேவஸ்தானம் போர்டுல வந்து யார் வந்து இந்த இன்ஸ்பெக்டிங் அல்லது இன்ஸ்பெக்டிங் ஏஜென்சி யார் இருந்தாங்க, செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் யார் பண்ணாங்க, குவாலிட்டி செக் யார் பண்ண வேண்டியது, இவங்களெல்லாம் பிடிச்சி அவங்ககிட்ட வந்து எக்ஸ்பிளனேஷன் கேட்கணும். இப்ப திண்டுக்கல் கம்பெனி ஒன்றை பத்தி சொல்லியிருக்காங்க, இவங்க இது இருந்தா இது இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நான் சொல்லியது எல்லாம் ஊடக செய்திகளுடைய அடிப்படையில் சொல்றேன், ஏன்னா பர்சனல் நாலேஜ் நமக்கு இதுல இருக்க முடியாது. அப்ப அந்த திண்டுக்கல் கம்பெனி சொல்றாங்க, நாங்க நெய்யை அனுப்புறதுக்கு முன்னாடியும் பரிசோதனை பண்ணியிருக்கோம், பின்னாடியும் பரிசோதனை பண்ணியிருக்கோம், எங்க நெய்யில எந்த கோளாறும் கிடையாது நீங்க சொல்றபடி அப்படின்னு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு வந்து பதில் இல்லை. சந்திரபாபு நாயுடுவால் நியமிக்கப்பட்ட எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் வந்து சொல்றாரு,
இல்லை, அந்த திண்டுக்கல் நிறுவனம் ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் மீன் எண்ணெயை கலக்கிறோம்னா நாங்கள் ஆல்ரெடி கலக்கிற பொருளை விட அது காஸ்ட்லி. நீங்க கலப்படம்ங்கிறதே மலிவான விலை, மலிவான பொருளை கலந்தா தானே கலப்பட வியாபாரிக்கு லாபம். நீங்க சொல்றபடி மீன் எண்ணெயை கலந்தால் எங்களுக்கு காஸ்ட்லியா தானே வரும், அதை எப்படி நாங்கள் கலப்போங்கிற ஒரு விஷயத்த டிவி டிபேட்ல அவங்க அந்த நிறுவனம் சார்பாக வைத்த கருத்து இது.
அது ஒண்ணு. இன்னொன்னு, திரு சந்திரபாபு நாயுடுவால் நியமிக்கப்பட்ட executive officer, TTD executive officer என்ன சொல்றாருன்னா, இல்ல laddu ல வந்து எதுவுமே கலக்கல, கலப்பட நெய்யை கண்டுபிடிச்ச உடனே நிப்பாட்டிட்டோம் அப்படிங்கிறாரு. இப்ப இதுல எது உண்மை அப்படிங்கிறது ஒரு தீவிர விசாரணைக்கு அப்புறம் தான் தெரிய வரும். ஏன்னா அவர் வந்து ஒரு இதை காமிக்கிறார், ரிப்போர்ட் காமிக்கிறார் சந்திரபாபு நாயுடு, இதுல வந்து கலப்படம் இருக்கு அப்படின்னு. ஆனா அந்த ரிப்போர்ட் வந்து கலப்படம் இருக்கு நெய்யிலன்னு சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் சொல்றாரு கலப்படம் இருக்கிற நெய்யை நாங்க பயன்படுத்தலைன்னு சொல்றாரு. அப்ப கலப்படம் உள்ள நெய் எங்கிருந்து வந்தது, அதை பயன்படுத்தினாங்களா, எல்லாம் வந்து சரியான விசாரணைக்கு அப்புறம் எல்லாம் தெரிய வரும். இல்ல நான் கேட்கறது, இதுல வந்து ஆந்திர அரசு வந்து திட்டம் போட்டு இந்த தப்பை பண்ணாங்களா? யாராவது பண்ணுவாங்களா? பொலிட்டிக்கலி இது எவ்வளவு காஸ்ட்லின்னு சொல்லி தெரியாதா? அப்ப எனக்கு என்ன இதுல வருத்தமான, Chandrababu Naidu was known as a statesman, ரொம்ப முதிர்ந்த மனநிலை உள்ள ஒரு முதலமைச்சராக 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தார். அது சேர்ந்த சேர்க்கை சரியில்லை போல. ஏன்னா பிஜேபி இது மாதிரி தான் தேவையில்லாத விஷயத்தையெல்லாம் பெருசுபடுத்துவாங்க. ராகுல் காந்தி வந்து இதுல போய் பிஜேபி அரசை குற்றம் சொல்லிட்டாருன்னா வெளிநாட்டுல போய் அவர் தேச துரோகி, தேசபக்தி இல்லாதவர்பாங்க. அதே மாதிரி வேறு ட்ரெண்ட், இந்த ட்ரெண்டை ஆரம்பிச்சு வச்சதே நரேந்திர மோடி. ராகுல் காந்தி செஞ்சதை நான் சப்போர்ட் பண்ணல. வெளிநாட்டுல போய் நம்ம நாட்டு உள்ளவரங்களை பத்தி பேசாம இருக்கிறது தான் உத்தமம்னு நினைக்கிறேன். ஆனால் நரேந்திர மோடி 2014ல இருந்து போய் சொல்லிட்டு காங்கிரஸ் ஊழல் மலிந்த ஆட்சியை கொடுத்து கொண்டிருந்த நாங்க வந்து சுத்திகரணம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அங்க போய் சொன்னா, அங்க உள்ள மீடியால வந்து அந்த நியூஸ் எல்லாம் பரவுச்சுன்னா, அப்ப எதிர்வினையாற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு நீங்கள் ராகுல் காந்தியை தள்ளுகின்றீர்கள். அறகுறையாவே பேசக்கூடாது. ராகுல் காந்தி பேசுறாருன்னா இப்ப நாங்க கேட்கிறோம், ஏன் நரேந்திர மோடி முதல்ல பேசினாரு, அதுக்கு அவங்க பதில் சொல்லட்டும். பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ராகுல் காந்தி பேசட்டும். பேச மாட்டாங்க. ராகுல் காந்தி சொல்லாததை சொல்லியதாக சொல்வார்கள், சொல்ல எண்ணாததை சொல்ல விரும்பியதாக சொல்வார்கள். இது இவங்களுக்கு வழக்கமா போச்சு. இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அப்படிதான் ரிசர்வேஷனே வேணாம்னு சொல்லிட்டான்னு சொல்லி ஒரு புரளியை கிளப்பி விட்டாங்க. அவர் என்ன சொன்னாரு, ரிசர்வேஷன் தேவையில்லைங்கிற அளவுக்கு ஒரு காலகட்டம் வந்துருச்சுன்னா அன்னைக்கு ரிசர்வேஷன் தேவையில்லாம போகலாம், ஆனா இன்னைக்கு ரிசர்வேஷன் வந்து கண்டிப்பா இருக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னாரு. இதுல என்ன தப்பு இருக்கு? அப்ப அந்த தப்பை வந்து இவங்க இல்லாததை அவர் சொல்லாதது வந்து சொன்ன மாதிரி பேசுவாங்க. இப்ப அதே மாதிரி தானே இதுங்கிற ஒரு சந்தேகம் வர்றதுக்கு இந்த இவர் வந்து ஏன் இவ்வளவு தூரத்துக்கு ஆவேசப்படுற துணை முதல்வர், ஆந்திர துணை முதல்வர், எனக்கு விளங்கல. இப்ப இவர் பேசுனதுல வந்து கார்த்தி பேசுனதுல என்ன தப்பு இருந்தது? ஏதோ ஒரு laddu ன்னு சொல்லி சொல்ல, பிள்ளை laddu விவகாரம் இப்ப வேண்டாங்க அப்படின்னு சொன்னாரு. அது சிரிச்சுக்கிட்டு சொல்லிட்டாராம். ஏன் முகத்தை உருன்னு வச்சுட்டு சொல்லணுமா? என்ன ஏதாவது அர்த்தம் இருக்கா இந்த பேச்சுக்கள் எல்லாம்? அப்புறம் அவர் வருத்தம் தெரிவிச்சோன்னு வருத்தத்தை ஏத்துக்கிட்டாராம். அதே மாதிரி பிரகாஷ் ராஜும் சொல்றாரு, இவர் என்ன நான் பேசுறதையும் சரியா புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்கேன், நான் வெளிநாட்டுல இருக்கேன், திரும்பி வந்தோன்னு உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு இருக்காரு. இந்த தேவையில்லாத உணர்ச்சி வசப்படுதல்களை இதை வந்து அரசியலாக்கணுங்கிற கட்டாயத்தை காட்டுது இவங்களுக்கு.
எப்ப இந்த மாதிரி எல்லாம் வந்து அரசியலாக்குவாங்க, மடைமாற்றம் செய்வார்கள்? அவங்க பக்கத்துல பேசுறதுக்கு பெரிய விஷயம் இல்லாதபோது செய்வாங்க. இந்த பிஜேபி வந்து திரும்ப திரும்ப இந்த இடியை பத்தி பேசுறோம். இடி வந்து எதேச்சியாதாரமா நடக்கிற அளவுக்கு பிஎம்எல்ஏ வந்து அதிகாரம் கொடுத்துருக்குன்னு சொல்லி இடி வந்து என்ன பண்றாங்க, ரெண்டு ஏழை விவசாய சிறு விவசாயிகள் பட்டியலத்தை சேர்ந்தவங்க கோயம்புத்தூர் சைடுல, அவங்க ஏதோ காட்டு எருமையை பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி அதுல எங்களுக்கு அதிகாரம் இருக்கு, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்குன்னு தீவிர விசாரணை நடத்துறாங்க. அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க. இந்த இடி முதல்ல ஆரம்பிச்ச போது அதனுடைய வேலை என்னன்னா, வெளிநாடுகளிலிருந்து சட்ட விரோதமான பணப்பரிமாற்றம், ட்ரக் மூலமா வர்ற பணமோ அல்லது கரப்ஷன் மூலமா, அரசுகள corruption, political or bureaucratic corruption மூலமா வர்ற பணமோ, அதை கண்டுபிடிக்கிறதுக்காக இடியை வந்து நியமிச்சாங்க. இவங்க கடைசியில காட்டு எருமை சைடில் போயிட்டாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இடியோ ரெக்கார்ட்
இல்ல, அது பெரிய தேச துரோகமாமே. காட்டெருமை பாதுகாக்கப்பட்ட விலங்குகள், காட்டெருமையை வந்து வன பாதுகாப்பு சட்டத்துல நம்ம பாதுகாக்கிறோம், அந்த இதை கொன்னுட்டாங்க, இது தேச விரோதம் அப்படிங்கிற ஆங்கிள் எடுத்தாங்க.
அவங்களுக்கு எதுக்கு இந்த அதிகாரம்லாம் கொடுக்கணும்னு கேட்கிறேன். இல்ல அதான் கேட்கிறேன். அப்ப வர நீங்க ஃபாரஸ்ட் சர்வீஸ் வந்து கலைச்சிருங்க. இது உள்நாட்டில் பிஎம்எல்ஏ அமெண்ட்மெண்ட்டுக்கு அப்புறம் உள்நாட்டில் பணப்பரிமாற்றம் நடந்தால் நாங்கள் வர்றதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, இன்கம் டேக்ஸை கலைச்சிருங்க, எல்லாத்தையும் இவங்ககிட்ட கொடுத்துருங்க. கிறுக்குத்தனமா இருக்கு.
போலீஸ் ஸ்டேஷனே தேவையில்லை போலயே.
ஆமா, தேவையில்லையே. அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து வானளாவிய அதிகாரம் கொடுத்தால் இது எதனால ஜனநாயகத்துக்கு விரோதமானதுன்னா, நம்ம இது இருக்கு பாருங்க, இப்போ சிஆர்பி, அக்கார்டிங் டு சிஆர்பிசி, அது என்ன பேர் அவங்க வச்சுக்கிட்டாலும் சரி, சிஆர்பிசி தான் இன்னைக்கு எல்லாருக்கும் வழங்குது, அதனால சிஆர்பிசின்னு சொல்ல வேண்டியிருக்கு.
ஆமா.
சிஆர்பிசி படி ஒருத்தரை வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து போலீஸ் சம்மன் பண்ணாங்கன்னா அவங்க சொல்லணும், உங்களை விட்னஸ் கொடுக்கறதுக்காக சம்மன் பண்றோம், இல்லைன்னா குற்றம் சாட்டப்பட்டவர் என்ற நிலையில் சம்மன் பண்றோம்னு சொல்லணும். அதுக்கு தனி பிரிவு இருக்கு. ஆனா பிஎம்எல்ஏ அது மாதிரி கிடையாது. வாங்க டீ சாப்பிடலாம்னு சொல்லி கூப்பிட்டு கொஞ்சம் உள்ள இருக்கீங்களான்னு சொல்லிடலாம். இது அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரம். இது ஜனநாயகத்திற்கு விரோதமானது ஒண்ணு. இன்னொன்னு, 3000 கேஸ் ஆரம்பிச்சு அதுல 30 கேஸ் கூட கன்விக்ஷன் ஆகல, 1% கூட இல்லை. சார்ஜ் ஷீட் பண்ணது 2% கம்மி. ஆனா ஒருத்தருடைய பேரை ஈஸியா கெடுத்துடலாம். இப்ப குற்றம் சாட்டப்பட்ட ஒருத்தருக்கு ஏகப்பட்ட வெளியிலேயே விடாம வச்சிருந்து ஹெராஸ் பண்ணி கடைசியில கேஸே சார்ஜ் ஷீட்டே ஆகாம, சார்ஜ் ஷீட் ஆகும்போது ஒன்று அல்லது கேஸை டிராப் பண்ணா, ஏன்னா 3000த்துல 60 தான் சார்ஜ் ஷீட் பண்ணிருக்கீங்கன்னா மீதி 2900 இது 40 என்ன ஆச்சு? அந்த கேள்வி வரும்ல. அப்போ எதுக்கு நீங்க பயன்படுத்துறீங்க? இவங்க பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் இடி வந்து 95% இடி ஆரம்பிச்ச கேஸ் வந்து எதிர்கட்சி தலைவர்கள் மேல, காங்கிரஸ் பேர்ல எதிர்கட்சி தலைவர்கள் மேல கேஸ் வந்துச்சு. ஆனா இந்த அளவுக்கு வரல. அப்ப இதுல என்ன ஆகுதுன்னா, அரசு மேல நம்பிக்கை இழந்து போயிடுறோம் நம்ம. அந்த அரசு நிறுவனங்கள் மேல நம்பிக்கை இழந்து போயிடுறோம். அது இன்னும் தப்பு.
இதுல வந்து டிசி தத்னு ஒரு சீஃப் செக்ரட்டரி இருந்தார் பெங்கால்ல. அப்ப இவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஆஃபீஸர் ஒருத்தர் வந்து பஞ்சாயத்துல பெரிய உத்தியோகத்தில் இருந்தவர். அவர் வந்து சொன்னாரு, 15,000 டியூப்வெல் வந்து நாங்கள் ஒரு வருஷத்துல போட்டிருக்கோம் அப்படின்னாரு என்னுடைய மாவட்டத்தில். உன்னை டிசி தத் என்கிட்ட பக்கத்தில் உட்காந்துருந்தார் அவர். அந்நேரம் அவர் வந்து ஹெல்த் செக்ரட்டரியா இருந்தார். பிஹெச்இ பப்ளிக் ஹெல்த் இன்ஜினியரிங் அப்படின்னு ஹெல்த் டிபார்ட்மெண்ட் கீழே வரும். அவங்க தான் அந்த டியூப்வெல் போடுறதுக்குலாம் இன்சார்ஜ். அவர் என்கிட்ட கேட்டார், பாலா எத்தனை டியூப்வெல் 15,000 ஒரு வருஷத்துக்கு போட்டிருக்கீங்களான்னு. இல்லை சார், 15,000 போடல, 6,200 என்னமோ தான் போட்டிருக்கோம். அவர் 15,000ங்கிறாரு. சார் 3 இயர் டார்கெட் வந்து 15,000, அது ஓரளவு சொல்லிட்டார்னு நினைக்கிறேன். சரி, ரெண்டையும் சேர்த்து நீ சொல்லியிருப்பா பேசும்போது. அப்போ அடுத்து நான் பேசும்போது சொன்னேன், 15,000 டியூப்வெல் அடுத்த 3 ஆண்டுகளுக்குள் முடிக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறோம். 6,200 போட்டிருக்கோம். இந்த டார்கெட் அச்சீவ்மெண்ட் வச்சு பார்க்கும்போது இன்னும் 2 வருஷத்துல மீதி 8,800 நாங்கள் போட்டுருவோங்கிற நம்பிக்கை வந்து எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கேட்டேன், சார் அவர் ஏதோ பேசிட்டு போறாரு, அது நம்ம இந்த மாதிரி ஒரு எப்படியா கான்ட்ரடிக்ட் பண்ணுமா? ஒன்று இவர் சொல்ல, நீ ரொம்ப மரியாதை தான் கான்ட்ரடிக்ட் பண்ண, அவரை திட்டலை, அவர் 15,000ங்கிறது எங்கள் டார்கெட்டு, அவர் சொன்னதுக்கு வந்து மாறுதல் இல்லாமல், ஆனால் இந்த வருஷம் நாங்கள் 6,800 பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஏன்னா ஒரு அரசு அதிகாரி சொல்றது வந்து சரியான தகவலாக இருக்கணும். நம்ம ஜனங்களுக்கு அரசு அதிகாரிகள் மேல அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை உண்டு. அப்போ உன்னைய உட்கார வச்சு 15,000 டியூப்வெல் போட்டிருக்கேன்னு அவர் சொல்லும் போது நீ அதை உடனடியாக மறுதளிக்கணும். ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, அவரு 15,000 சொல்லிட்டு போட்டோம், உள்ள உட்காந்துருக்காங்கல்ல அந்த மாவட்ட ஜனங்களுக்கு தெரியும் 15,000 இல்லைன்னு. என்னடா இது கலெக்டர் கவர்மெண்ட் இருக்காரே அப்படின்னு நினைப்பாங்க. நம்முடைய கிரெடிபிலிட்டி போயிடக்கூடாது. இது நம்முடைய கிரெடிபிலிட்டி போச்சுன்னா அரசுடைய கிரெடிபிலிட்டி போயிடும். அப்ப நாளைக்கு வந்து நம்மகிட்ட வந்து நிக்கிறவங்க நம்மகிட்ட நம்பிக்கை இல்லாம நின்னாங்கன்னா நம்ம என்ன நிர்வாகம் பண்ணுவோம்? இப்ப இந்த அடிப்படையில் வச்சு பார்க்கும்போது இடி யாராவது சிபிஐ யாராவது மதிப்பாங்களா? இன்னைக்கு அரசாங்கம் சொல்லி தேர்தல் ஆணையத்தையே மதிப்பாங்களா அவங்க நடக்கிற விதத்தை பார்க்கும்போது? இப்ப எனக்கு உள்ள வருத்தம் இல்லை, இப்படியெல்லாம் வந்து பிஜேபி வந்து என்னென்ன கந்தர்கோலம் பண்றதுன்னு சொல்லுவோம் நாங்க, அந்த கந்தர்கோலம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சந்திரபாபு நாயுடு வந்து நல்லா தானே இருந்தாரு, இவருக்கே இது மாதிரி கோயில்ல வந்து laddu வந்து எப்படி பிரசாத laddu வந்து எப்படி கொடுக்க வேண்டுமோ அந்த முறைப்படிதான் கொடுக்க வேண்டும். அதுல எந்த தவறு நடந்தாலும் தவறுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் மேல் நீங்கள் நடவடிக்கை எடுங்கள், தவறை சரி செய்யுங்கள். இப்ப நான் இன்னொன்னு கேட்கிறேன், இன்னொரு விநாயகர் கோயில்ல வந்து பிரசாதத்துல வந்து சுண்டல் இருந்துச்சு, நியூஸ் வந்துச்சு, ஏன் அது அப்படி அமுங்கி போச்சு? ஏன் அது இஷ்யூவாகவே ஆக மாட்டேங்குது? இப்பதான் சந்தேகம் வரும். அப்ப இங்க ஆந்திரால வேணும்னே வந்து பேனை பெருச்சாளியாக்கி பெருச்சாளியை பெருமாளாக்குறதுக்கு முயற்சி பண்றீங்களா? யாரு வந்து தவறு செய்திருப்பார்களோ அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கிறத பத்தி நீங்க எந்த பேச்சும் பேசாம, சரி அதுக்கு ஒரு கமிட்டி வச்சிருக்கீங்க, ஒரு டிஐஜி டிஜிபி தலைமையில் கமிட்டி வச்சிருக்கீங்க, welcome. அப்ப இந்த கமிட்டி ரிப்போர்ட் கொடுக்குற வரைக்கும் பொறுக்க வேண்டியதானே?
அதுக்கிடையிலேயே வந்து ஜெகன் வந்து குற்றவாளி கூண்டுல ஏற்றி வைக்கிறது. ஜெகன் வந்து நான் போறேன், இவரு என்ன செய்ய முடியும்? இவரும் அரசியல் பண்ணணும். இப்ப நாங்க எங்களுடைய கட்சி வந்து ஆந்திரா பூரா நாங்க வந்து சுத்திகரிப்புக்கு வந்து ப்ரேயர் பண்ண போறோம்னு இவர் ஆரம்பிக்கிறது. நான் திருப்பதிக்கு போறேங்கிறது. உடனே அவங்க திருப்பதிக்கு போறியா, முதல்ல நீ வந்து சர்டிஃபிகேட்ல கையெழுத்து போடு, நாங்க வந்து இந்து மத, ஏன்னா நீ வந்து கிறிஸ்தவன் கிடையாது, இந்து மத இந்துவே கிடையாது.
அதைத்தான் நான் கேட்கணும்னு நினைச்சேன். இது எனக்கு ரொம்ப புதிதாக இருக்கிறது. அவர் அந்த மாநிலத்தினுடைய ஒரு முன்னாள் முதலமைச்சர். அவர் திருப்பதிக்கு வரும்போது நீ பெருமாளை நம்புகிறவனா என்று பதிவேட்டில் கையெழுத்திடுன்னு கேட்பது எனக்கு ரொம்ப புதிதா இருக்கு. என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்தது இல்லை. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க இந்த மாதிரியான நடைமுறைகளை?
இல்ல வேற்று மதத்தை சேர்ந்தவங்க,
அதுவும் பாஜக மாதிரி கட்சிகள் சொல்றாங்க.
இல்ல வேற்று மதத்தை சேர்ந்தவங்க வந்து இந்து மத கோயிலுக்குள்ள வரும்போது அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சாங்கியம் உண்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது வரைக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் அவங்க யாருக்கும் தெரியும் யார் வேற்று மதத்தை சேர்ந்தவங்க, அப்படி ஒரு டிஸ்டிங்ஷன் அவங்க வச்சதே இல்லை. யார் வேணாலும் வருவாங்க, வழிபடுவாங்க, போவாங்க. கோயிலுக்கு வர்றவங்க சில பேர் வந்து கர்ப்ப கிரகத்துக்குள்ள போறதில்லை, கோயிலுடைய அழகான சிற்பங்களை பார்க்கறதுக்கு வருவாங்க. வெள்ளைக்காரங்க நிறைய பேர் அது மாதிரி வந்திருக்காங்க. எத்தனை வெள்ளைக்காரங்களை தடுத்து நிப்பாட்டினாங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்? இன்னும் வந்துகிட்டு தான் இருக்காங்க. நான் சொல்றேன், வேற்று மதத்தை சேர்ந்த ஒருத்தர் நம்முடைய மத நம்பிக்கைகளை புண்படுத்தாம ஒழுங்கா வெளியில செருப்பை கட்டி போட்டு, நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு, ஷார்ட்ஸ் போடாம ஃபுல் பேண்ட் போட்டு, அல்லது வேஷ்டியை கட்டிட்டு, உடம்பை மறைக்கிற சட்டையை போட்டுக்கிட்டு, ஆண்களோ பெண்களோ அது மாதிரி வந்து நம்ம மதத்தில் உள்ள கோயிலை பார்த்தா அது நமக்கு பெருமை தானே, அதுல என்ன சிறுமை இருக்கு?
இல்ல இப்ப திருப்பதிக்கு அடிக்கடி இந்த சினிமா நடிகைகள்லாம் போறாங்கல்ல, இப்ப நயன்தாராலாம் போறாங்க. நயன்தாரா வந்து கிறிஸ்தவர், அவரே தனி கிறிஸ்தவரா தான் சொல்லிக்கிறாரு. அவர் வந்து கேரளா கிறிஸ்தவர், அதை நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. பட் கிறிஸ்தவர், அவரை திருப்பதி கோயிலுக்குள்ள இவங்க அனுமதிக்கிறாங்க.
நான் அந்த லதாட்ட கேட்கணும், லதாங்கிற பிஜேபி தலைவர் தானே இவ்வளவு பேசிட்டு இருக்காங்க, அவருக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க சொல்லுங்க முதல்லன்னு அவங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கணும்.
இன்னொரு கிறிஸ்தவ இயக்குனர்.
அதான் அந்த நாட்டில் ஏகப்பட்ட பிளவுகளை, தேவையில்லாத
எனக்கு புரியல. நான் நயன்தாராவை போகக்கூடாதுன்னு சொல்.
பிளவுகளை உருவாக்கிட்டு இருக்காங்க. தேவையில்லாம இந்த சச்சரவு வந்து திருப்பதி தேவஸ்தானம் தன் பொறுப்பை சரிவர நிறைவேற்றியதாங்கிற அளவுல மட்டும்தான் நின்றுக்கணும். விசாரணை கமிஷன் வச்சிருக்கீங்க, அந்த விசாரணை முடியட்டும், அந்த விசாரணை முடிஞ்ச உடனே சம்மந்தப்பட்டவங்க மேல நடவடிக்கை எடுங்க, அதுதான் சரியா இருக்கும். அதை விட்டுட்டு இதை ஒரு தேசிய பிரச்சனையாக்கி ஒரு சனாதன நல வாரியம் ஒன்று உருவாக்கணும்னு சொல்லிட்டு திருவாய் மலர்ந்தருளி இருக்கிறார் இவர், ஆந்திரா துணை முதல்வர். நான் கேட்கிறேன், நீங்க எல்லா கோயிலுக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க, இந்த மாதிரி இந்த ஒரு தப்பு நடந்திருக்கு கவனமா இருங்க அப்படின்னு சொல்லி அந்தந்த மாநிலத்தில் உள்ள அரசுகள் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும்னு சொல்லுங்க. அது ரொம்ப நியாயமான பேச்சு அந்த மாதிரி கேட்கறது. நீங்க அனைத்து இந்திய நல வாரியம் வச்சு அவங்களும் அதே லெட்டர் தானே கொடுக்க போறாங்க, அவங்க ஒவ்வொரு கோயிலா போய் பார்க்க போறாங்களா? அப்ப அதுல என்ன பலன் இருக்கு? அப்ப பொலிட்டிசைஸ் பண்றீங்க, அரசியலாக்குறீங்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய தவறு.
இல்ல, இப்ப ஜெகன்மோகன் ரெட்டிக்கு நீ இந்த வேலுமலையார் நம்பிக்கை உடையவர் என்று சத்தியம் செய்யணும், பதிவு செய்யணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அவங்க வலியுறுத்துறாங்க. இதற்கு முன்னாடி நயன்தாரா, சமந்தரா போன்ற கிறிஸ்தவர்கள்லாம் போயிருக்கிறாங்க. அப்பெல்லாம் இது ஒரு சர்ச்சையாவே ஆகல. இப்ப இவர்கள் எடுப்பதில் பின்னாடி ஒரு அரசியல் இருக்குங்கிறாங்க. அதுவும் அங்குள்ள வலதுசாரி குழுக்கள் தான் இந்த இதை பேசுறாங்க, கவர்மெண்ட் பேசல. இன்னும் வலதுசாரி குழுக்கள் அவர் வந்தா பிரச்சனையாகுங்கிறாங்க. இந்தியா முழுவதும் இருந்த வலதுசாரி இந்துத்துவ அமைப்புகள்லாம் ஆந்திராவுக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஜெகன்மோகன் ரெட்டி என்ன பண்ணிடுறாருன்னு பாத்துருவோம் அப்படிங்கிற மாதிரிங்கிறாங்க. இதெல்லாம் நம்ம எப்படி புரிந்து கொள்வது? இதெல்லாம் ஒரு சட்டப்படி சரியான நடவடிக்கையா? ஒருவர் வர்றதுக்கு இத்தனை பேர் வந்து ஒரு மாநிலத்தில் குவிவது
தெரியல. இது சட்டப்படி, அதாவது அவங்க இவர் வர்றதை தடுத்து நிப்பாட்டணும்னு நினைச்சாங்கன்னா, அப்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்கன்னா அது சட்டப்படி தவறு தான். கோயில்ல நுழையிறதுக்கு ஏதாவது ஒரு நியமம் இருக்குன்னா அதை கோயில் சம்பந்தப்பட்டவங்க தான் இவர்கிட்ட சொல்லுவாங்க. அவர் நுழைய பார்க்கும்போது இவங்களே எதுக்கு அங்க போய் கோஷ்டி போட்டு நின்றுட்டு இருக்காங்க? பதட்டத்தை கிளப்புறதுக்கு தானே. இப்ப தொடர்ந்து இது மாதிரி வந்து இந்த அட்டென்ஷன் டைவர்ஷன்ங்கிறது தான் இதெல்லாம். அச்சாதி நாராயண், அமிர்தகால் ஆராயன் இப்படிலாம் சொல்றதெல்லாம் எது? 2047 இந்தியா வல்லரசாகிவிடும். 2047 வந்து இன்னைக்கு உள்ள அரசியல் தலைவர்கள் எத்தனை பேர் இருக்க போறீங்க? என்ன திட்டம் வச்சிருக்கீங்க அரசு இது வல்லரசாகிவிடுங்கிறதுக்கு? அதனால நம்ம யாருமே நிக்க போறதில்லை, எங்கேயோ இருக்க போறதில்ல, தைரியமா பேச வேண்டியதை பேசிட்டு போயிடும்னு நினைக்கிறீங்களா? நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க, இன்னும் 2 வருஷத்துல வந்து நம்ம வந்து முன்னேறி டெவலப்டு கண்ட்ரி ஆயிரும். நீங்க தானே 80 கோடி பேருக்கு ஆளுக்கு 5 கிலோ வாரத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த 80 கோடி பேர் 2 வருஷத்துல வந்து உங்க தானியம் வேண்டாம்னு சொல்லிட்டு நான் சுயமா நிக்கிறேங்கிற அளவுக்கு போயிருவாங்கன்னா அதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்கீங்க? சும்மா எதையாவது பேசிக்கிட்டே போறதுங்கிறது வந்து ஒரு பொழுதுபோக்காயிருச்சு. ஒரு நாட்டை நிர்வாகம் பண்றது இப்படித்தான் பண்றதா? எங்க வீட்டுல எங்க பள்ளிக்கூடத்துல சின்ன பிள்ளையா இருக்கும்போது சொல்லுவாங்க, நல்லா படிக்கிற பையன் ஒருத்தன் வந்து திடீர்னு சொல்லி 2 நாள் நான் ஹோம்ஒர்க் பண்ணாம வந்தான்னா எல்லாம் இன்னொன்னு சொல்லுவாங்க, கள்ள மாடு போடுறா, கள்ள மாடும்பாங்க. ஸ்கூலுக்கு வராம போயிட்டான்னா அவன் கள்ள மாடு போடுறான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. வாத்தியார் வந்து ஒன்னே ஒன்று தான் கேட்பாரு, என்னடா உன் சேர்க்கை சரியில்லையா, யாரா இப்போ உனக்கு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அது மாதிரி இப்ப சந்திரபாபு நாயுடு கேட்க வேண்டிய சூழ்நிலையில நம்ம இருக்கோம். என்ன நாயுடு அவர்களே, உங்களுடைய சேர்க்கை எப்படி இருக்கிறது கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு. வேற ஒண்ணும் சொல்றதுக்கு இல்லை.
இல்ல. இப்ப பாஜக தமிழ்நாட்டில் உள்ள ஒரு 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 பொழுதுபோக்கு ஊடகத்தை மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி ஆந்திரா டிஜிபிட்ட புகார் கொடுத்துருக்குறாங்களே, இது சட்டப்படி இதெல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியுமா? இது எப்படி இந்த மாதிரி அது நீக்கப்பட்ட வீடியோக்கு?
தெரியல. பரபரப்புக்காக இவ்வளவு செய்யறாங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். இப்ப இதே மாதிரி பாருங்க, நயன்தாரா நடிச்ச ஒரு படத்துல வந்து ஒரு பிராமண பொண்ணு வந்து கேட்டரிங் ஒர்க் பாக்குறா, அந்நேரம் நான் வெஜிடேரியன் சப்ளை பண்றான்னு சொல்லி ஒரு பேச்சு வந்ததுன்னா அது அவ்வளவு பெரிய பிரச்சனையாக்கி அந்த படத்தையே வந்து ஓட்டிட்டு இருந்து தூக்க வைக்கிறது. அடுத்து இப்ப அந்த காலத்துல நான் ரொம்ப சின்ன குழந்தையா இருந்தபோது குமுதத்துல வந்து ரொம்ப நகைச்சுவையா அந்த நாரதர் கலகம் நன்மையில் முடியுங்கிறது அவங்க வேற மாதிரி எழுதியிருந்தாங்க. நாரதர் வர்றாரு, வந்து பார்வதியை மாட்டி இப்ப சரஸ்வதி சபதத்துல வந்து நாரதர் வந்து என்ன பண்ணுவாரு, முதல்ல சரஸ்வதிட்ட போய் தேவி தங்களிடம் லட்சுமி கடாட்சமாக இருக்கிறது அப்படிம்பாரு. உடனே இந்த அம்மாவுக்கு கோவம் வந்துடும் சரஸ்வதிக்கு. ஏன்னா சரஸ்வதி மாமியார் வந்து லட்சுமி, ரெண்டு பேருக்கும் ஆகாது. அதனால அந்த அம்மா வந்து சொல்லும், நாரதா இருக்கும் இடத்தை பார்த்து சரியாக சொல், இதுவா லட்சுமி கடாட்சமாக இருக்கிறது, சரஸ்வதி கடாட்சமாக இருக்கிறது என்று சரியாக சொல்லுவாங்க. உடனே அவர், தாயே தாங்கள் தான் அறிந்தும் அறியாதவர் போல் பேசுகிறீர்கள், சுற்றி இருக்கும் செல்வங்களை பார்க்கும் பொழுது இது புலவர் கூட்டம் அல்லவே, புலவர் கூட்டம் இருந்தால் சரஸ்வதி கடாட்சம் என்று சொல்லுவோம், இந்த செல்வத்து செழுமையினை நீங்கள் இங்கு காட்டும் பொழுது இது லட்சுமி கடாட்சமாக இருக்கிறது என்று சொல்வதுதானே பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு ஒரு கலகத்தை கிளப்பி விடுவார். இப்ப இந்து மத புராணங்கள்லேயே வந்து நாரதர் வந்து இந்து மத கடவுள்களுக்கு மத்தியில கலகத்தை கிளப்பி விட்டாரு, ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னா அதை வச்சு யாரும் கேவலம், அது ஏதோ ஒரு பொழுதுபோக்கா யாரோ ஒருத்தங்க எழுதியிருக்காங்க. நம்ம வந்து ஸ்பிரிட்டை பார்ப்போம், தத்துவத்தை பார்ப்போம், உள்ள வந்து என்ன சொல்றது மதம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லிட்டு தானே போயிருக்காங்க. இதுக்கு நான் நாரதருக்கு மேல இந்த மாதிரி கதை எழுதினாரு, 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதிட்டாரு, அவரை நீ கோர்ட்ல கேஸ் போட்டு இழுத்துட்டு வாங்கன்னு சொல்றோமா? சொல்ல போறது இல்லை. அந்த காலத்துல குமுதத்துல வந்து இது மாதிரி தான் நாரதர் ஏதோ ஒரு கலகம் கிளப்ப போறாரு. அதுக்கு வந்து முதல்ல வந்து கேட்கிறாரு, நாரதர் வந்து இது வச்சுக்கிட்டு இருக்காரு, தம்புரா வச்சுக்கிட்டு இருக்காரு. இவங்க பார்வதி வந்து நிக்கிறாங்க. பார்வதி பக்கத்துல யாரோ ஒருத்தர் தேவரோ யாரோ ஒருத்தர் கையில காஃபி அண்ட் டீயோட சாசரோட நின்றுட்டு இருக்காரு. இவர் நாரதர் வந்து என்ன தேவி டல்லா இருக்கீங்களே அப்படின்னு கேட்கிறாரு. இப்படி எழுதியிருந்தாங்க குமுதத்துல. எல்லாரும் பார்த்து சிரிச்சுட்டு போனாங்களே ஒழிய இந்து மதத்தை கேவலப்படுத்திச்சுன்னு சொல்லி யாரும் சொல்ல. இப்படி ஒரு கதை எழுதுறதுனால இந்து மதம் அப்படிங்கிற இவங்க இந்து மதங்கிற பேர்ல என்ன சொல்ல சரி, இந்த நாட்டில் உள்ள சில மத நம்பிக்கைகள் மிக புராதனமானவை, மிக பழமையானவை. அதனுடைய உள் அடக்கம் என்னன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு நானே கடவுள்னு சொல்லி சொல்றாங்களே, அத்வைதா பிலாசபி சொல்றாங்களே, இதெல்லாம் உள்ளர்த்தம் என்னன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு இருந்தா மனித நேயம் வளரும், பிரபஞ்ச நேயம் வளரும். அதை விட்டுட்டு எதுக்கு எடுத்தாலும் வார்த்தைக்கு அர்த்தம் கண்டுபிடிச்சிக்கிட்டு திருப்பதியில வந்து அனிமல் ஃபேட் வந்துருச்சுன்னா ஒன்று வந்துருச்சுன்னு சொல்லி சொல்லி அதனோட இதுல வந்து அடிப்படையில வந்து ஜெகன்மோகன் அரசு வந்து இந்த மாதிரி பண்ணிருச்சுன்னு சொல்றது, இதெல்லாம் வந்து தேவையில்லாத சர்ச்சைகள்.
ஜெகன்மோகனும் இவங்களுக்கு டஃப் ஃபைட் கொடுக்க வேண்டிய நிலையில இருக்கிறாரு. இவங்க பாதையில தான் போக வேண்டிய நிலையில அவர் இருக்கிறாரு.
ஆமா,
அதுவும் அவர் கிறிஸ்தவரா இருக்கிறதால கூடுதலா நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு வேற அவருக்கு அமைஞ்சு போச்சு. இப்ப
அதான் நான் மறுபடியும் கேட்கிறேங்க. ஏதோ ஒரு கோயில்ல வந்து மகாராஷ்டிராவா எந்த கோயில்னு தெரியாது, விநாயகர் கோயில்ல வந்து சுண்டெலி இருந்துச்சு பிரசாதத்துக்கு நடுவுலன்னு சொன்னாங்க. அது ஒரு தடவை நியூஸ் வந்துச்சு, அதுக்கப்புறம் ஏன் அது அப்படியே அமுங்கி போச்சு? அது இந்த அளவுக்கு சீரியஸான விஷயம் தானே. அப்ப நான் என்ன சொல்றேன், சுண்டல் யாரும் வேணுமே கொண்டு போய் போடுவாங்களா? பிரசாதத்துல வந்து நான்வெஜ் ஆயில் வந்து வேணுமே கலப்பாங்களா? தவறு நடந்திருக்கு. திட்டம் போட்டு இந்து மக்களுடைய இதை மனசை புண்படுத்தணும்னு சொல்லி யாராவது செஞ்சிருந்தாங்கன்னா அது மிகப்பெரிய தவறு.
அப்படி எந்த தவறு நடக்குது? ஏதோ கேஷுவல் மிஸ்டேக், கேர்லெஸ் மிஸ்டேக், ரொம்ப பெரிய தவறு. அது சம்பந்தப்பட்டவங்க மேல நீங்க வந்து விசாரிச்சுட்டு சம்பந்தப்பட்டவங்க மேல நடவடிக்கை எடுங்க. அதை விட்டுட்டு ஏழு எதுக்கு பாலிடிக்ஸ் புகுத்துறீங்க? அப்ப பிரசாத், இந்த laddu பிரசாதத்தை பத்தி மட்டும் நீங்க பிரச்சனையை கிளப்புவீங்க, அங்க வந்து சுண்டல் இருந்ததை பத்தி ஒண்ணுமே பேச மாட்டீங்கன்னா உங்களுடைய நோக்கம் சரியில்லையே. நீங்க யூனிஃபார்மா எல்லாத்தையும் பத்தி தானே பேசணும்.
கண்டிப்பா ஒரு அரசியலுக்காக ஆன்மீகம் பயன்படுத்தப்படுகிறது. இதில் பிற மதத்தினரை குறிவைத்து பேசுகின்ற தன்மைகள் வருகிறது. இது நடந்தவுடன் இதை உன்னை கிறிஸ்தவ முஸ்லிம்களுக்கு நடந்திருந்தால் சும்மா இருப்பீங்களாங்கிற கேள்வி. மதச்சார்பின்மை என்பதையே இந்து மதத்துக்கு எதிராக மட்டும்தான் பயன்படுத்துறாங்கன்னு பவன் கல்யாண் போன்றவர்கள் சொன்னது. ஆனா நீங்க குறிப்பிட்ட மாதிரி அப்படி யாரும் எதுவும் சொல்லாதப்ப இவங்க ஏன் இப்படி பதறாங்க? ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் ஒரு என்டர்டைன்மெண்ட் சேனல்ல இயல்பா போட்டதுக்கு கம்ப்ளைண்ட் வரையும் போறதை நம்ம எப்படி புரிஞ்சு கொள்வது? இதையெல்லாம் பார்க்கும்போது அந்த நிகழ்ச்சி laddu பரிதாபங்களா இவங்க பாஜக பரிதாபங்களாங்கிற அளவுக்கு ஏன் ஒண்ணும் இல்லாத விஷயத்துக்கு இவ்வளவு சென்சிட்டிவ் பண்றாங்க, ஆந்திரா அரசியலில் என்ன நடக்குது அப்படிங்கிறத உங்களுடைய அனுபவத்திலையும் பார்வையிலிருந்து ரொம்ப விரிவாகவே நீங்க எடுத்து வச்சுக்க. இந்த பிரச்சனையை எப்படி பார்க்கணும், எப்படி புரிந்து கொள்ளணுங்கிறத நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு, ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு ரொம்ப விரிவா எடுத்து வச்சிருக்கீங்க. நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.